Three, two, one. Ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் தான். ஒரு கப்பு மா இட்லி மாவு இருந்தால் போதும். javarice ஊற வச்சு ஒரு அருமையான javarice பணியாரம் செஞ்சிடலாம். அதாவது இட்லி மாவு javarice பணியாரம் செஞ்சுதான் ரொம்ப ஈஸி தான். வீட்டில் இருக்க பொருளை கொண்டு நான் அதுக்கு வந்து காலையில் தாங்க ஊற வச்சேன். ஒரு ஏழு மணிக்கு javarice ஊற வச்சேன். இதை பார்த்திங்கன்னா இப்படி நல்லா நசிஞ்சு கொடுக்கணும். அந்த அளவு இது ஊறணும். ரொம்ப தண்ணி ஊற்றி ஊற வைக்காதீங்க. இது லைட்டாக அப்படி தண்ணி தெளித்து விட்டால் போதும். அதுக்கப்புறம் ஒரு கப்பு இட்லி மாவு. அப்புறம் ஆஸ் யூஷுவல் பணியாரில் போடுறதுக்கு உங்களுக்கு கடலப்பருப்பு, நான் கடலப்பருப்பு சேர்க்கலை. வெறும் வெங்காயம் பச்சை மிளகா தான் சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சீரகம் வந்து நல்லா கையில் வந்து க்ரஷ் பண்ணி போட்டுக்கோங்க. உப்பு ஏற்கனவே இதில் இருக்கிறதால உப்பு சேர்க்குற அவசியம் வேண்டாம், பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. அதோட நம்ம இந்த எடுத்த ஜவ்வரிசியும் இதில் சேர்த்துடலாம். ஜவ்வரிசியோட இந்த இட்லி மாவை சேர்த்துடலாம். தண்ணி எதுவும் ஆட் பண்ண வேண்டாம். இட்லி மாவு இருக்கிற பதமே போதும். நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போது இதில் தாளிப்பு மட்டும்தான் பாக்கி. ஆப்ப சோடா எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஏன்னா இட்லியே நமக்கு வந்து மெத்து மெத்துன்னு இருக்கிறதால அந்த எந்த சோடா மாவும் நம்ம சேர்க்க வேண்டாம். இதிலே பால் மாதிரி உருண்டு வரும். இது அப்படியே இருக்கட்டும். நம்ம இதில் தாளிப்பை கொடுத்துடலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. தாளிப்புக்கு தேவையான எண்ணெய் இருந்தால் போதும். இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இவ்வளோ தான் தாளிக்க போகிறோம். எண்ணெய் காஞ்செடுத்து ஆஸ் யூஷுவல் எப்பவும் பண்ணுற மாதிரி கடுகு, உளுத்தம்பருப்பு, கடுகு ஒரு புறம் வெடிக்கட்டும். இந்த பக்கம் வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டுடலாம். அது ஒரு பக்கம், இது ஒரு பக்கம். கடுகு வெடிச்சோன்னா எல்லாத்தையும் ஒன்று கலந்துக்கோங்க. இது ரொம்ப நேரம் வதக்கணும்னு இல்லை, லேசாக வதங்கி கொடுத்தா போதும். இதை அப்படியே இதில் கொட்டிடலாம்.
நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. தண்ணி இருந்ததால் அந்த பேனில் வந்து சத்தம் கேட்குது. நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. உப்பு இல்லைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. நான் சேர்க்கலை, இட்லி மாவுலேயே உப்பு இருக்குது, அதனால நான் சேர்க்கலை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பணியார சட்டி காய வச்சுருக்கேன். ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கலாம். டிஷ்யூ பேப்பரை வச்சு தொடச்சிட்டேன். இப்போது இதில் கொஞ்சம் இதில் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போது நம்ம பணியாரத்தை ஊற்றிக்கலாம். இப்போது நம்ம ஊற வச்ச இந்த javarice இட்லி மாவு javarice பணியாரத்தை ஊற்றிக்கலாம். நல்லா கலக்கி கொடுத்து ஊற்றுங்க. அடுப்பை சிம்மில் வச்சு மூடி போட்டு வேக வச்சுருவோம். அடுப்பை ஏற்றி விடாதீங்க, சிம்லேயே இருக்கட்டும். திருப்ப வந்தால் திருப்பி போடுங்க, இல்லாட்டினா வேகலைன்னு அர்த்தம். பாருங்கள், எல்லாத்தையும் திருப்பி போட்டாச்சு. இனி நல்லா வேகட்டும். அடுப்பை சிம் பண்ணியே இருக்குது இருக்கட்டும். பார்ப்போம். பார்த்திங்கன்னா லேசாக அந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வேக விட்டு எடுக்கலாம். ஆல்மோஸ்ட் எல்லாம் வெந்தாச்சு. ஆனால் கொஞ்சம் கலர் இருந்தால் நல்லாயிருக்கும், அதுக்காக திருப்பி போட்டிருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக கோல்டன் ப்ரௌனு இருக்கணும், அந்த அளவு இருந்தால் நல்லாயிருக்கும். இதுலையே நீங்கள் ஸ்வீட்லேயும் பண்ணலாம், ரொம்ப அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு.
இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக paneyaram ரெடி ஆகிடுது. பாருங்கள் எப்படி கோல்டன் ப்ரௌனாக ஆகிடுது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இதை எடுத்துகிட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அருமையாக குண்டு குண்டு paneyaram ரெடி ஆகிடுது. பாருங்கள் எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு தொடுறதுக்கு. பாருங்கள் இப்போ ஒன்று நான் பிச்சு காமிக்கிறேன். நல்லா சுடுது பாருங்கள், உள்ளே எப்படி இருக்குன்னு. நல்லா சாப்பிட்றதுக்கும் நல்லா இதமாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக வீட்டில் இருக்க பொருளை கண்டு செய்யக்கூடியது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.